At Prince Jewellery, just pay only six percent V A and zero percent making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.
Hanuman ஜெயந்தியை ஒட்டி நாமக்கல் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடை மாலை அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பூமி, ஆகாயம், உள், வெளி இவைகளில் எங்குமே சாகா வரம் பெற்றான். மூவுலகம் ஜெயித்து தன் பெயரையே யாவரும் உச்சரிக்க வேண்டுமென நிர்வகித்து மனிதர், முனிவர்கள், தேவர்கள் அனைவரையும் கொடுமைக்குள்ளாக்கினான். துயரமுற்ற தேவர் முனிவர்கள் அனைவரும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து வேண்டியதால் சக்கரத்தாழ்வாரை இரண்யனுக்கு மகனாக பிறக்க ஏவினார் மகாவிஷ்ணு பரமன். பிரகலாதன் என்ற திருநாமம் கொண்டு வளர்ந்த அந்த சிறுவன் நற்குண நற்பண்புகளோடு தீவிர விஷ்ணு பக்தனாக வளர்ந்தான்.
அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய்.
இரண்யாயன்.
ஹனுமந்த உருகிடும் பக்திக்கு அருளை வாரி நீ வழங்கிடுவாய். கருணை மழையை பொழியும், கருணை மழையை பொழியும். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா, போற்றி வணங்குவோம். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா, போற்றி வணங்குவோம். அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவார். லீலை தனில் அழகு பாலகன்னி, ஆ, லீலை தனில் அழகு பாலகன்னி, வீரர்களில்.
அனுமன் ஜெயந்தியை ஒட்டி நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
At Prince Jewellery, just pay only six percent V A and zero percent making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.